வணக்கம் thanigai. என்னோட நேம் வந்து நித்யா. நான் வந்து thanigai எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். இப்போ நம்ம thanigai எஸ்டேட்டில் வந்து புது சைட் ஒன்று போட்டிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மீஞ்சூரில் போட்டிருக்காங்க. மீஞ்சூரில் வந்து மேட்டுப்பாளையத்தில் போட்டிருக்காங்க. நம்ம மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ட்ராவல்லே வந்து நம்ம இந்த சைட்டு வந்துடும். இந்த சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டின்னு போகலாம். ஏன்னாக்கா நம்ம சைட்டை சுற்றிலும் ஃபுல்லாகவே வீடுங்க இருக்கும். அதனால் உடனே வீடு கட்டி வரலாம். இல்லை அப்படின்னாக்கா வீடு கட்டி நம்ம வாடகையும் இந்த இடத்துல வந்து விடலாம். வாடகை விட்டால் ஒரு 8,000 ரூபாய். பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து போட்டிருக்கோம். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது. ஒரு 600லேருந்து ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்குற மாதிரி இருந்தாக்கா ஒரு 12 லட்சம் தான் வரும் இந்த சைட்டு நம்மளுக்கு. 12 லட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்பணம் வந்து ஒரு 1 லட்சம் பே பண்ண சொல்லுவாங்க. பே பண்ணிவிட்டு நம்ம 1 மந்த்துக்குள்ளே பேலன்ஸ் அமௌண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா வந்து நம்மளே பண்ணி தந்துடுறோம். அப்படி இல்லைனாக்கா நம்ம பேங்க் லோன் வந்து போகிறாங்க. ஒரு 12 லட்சத்தில் ஒரு 2 லட்சம் நம்ம முன்பணம் கட்டினாலுமே மீதி 10 லட்சத்துக்கு வந்து பேங்க் லோன் போகிறாங்க. நம்ம இந்த சைட்டில் இடம் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சைட்டோட அம்யூனிட்டிஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தார் ரோடு போட்டிருக்காங்க. 20 ஃபீட் ரோடு இருக்குது, 30 ஃபீட் ரோடு இருக்குது, 40 ஃபீட் ரோடு இருக்குது நம்ம சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் வந்து குழா ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. குழாய் இங்கே இருக்குது. நம்ம வாட்டர் டேங்க்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சைட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இபி கனெக்ஷன் இருக்குது, 3 ஃபேஸஸ் கரண்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம சைட்டுக்கு வந்து வாட்ச்மேனும் வச்சுருக்காங்க. அதனால எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நம்ம இந்த லைஃப் டைம் சர்வீஸும் நம்ம வந்து பண்ணித்தரோம். மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வந்து லைஃப் டைம் உங்களுக்கு பண்ணி தருவாங்க. என்ன டெவலப்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ சைட்டை சுற்றி என்ன டெவலப்மெண்ட் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரைட் ஹேண்ட் சைடு போனாக்கா சூப்பர் பெரிபெரல் ரோடு வரும். ரைட் ஹேண்ட் சைடு போனாக்கா அவுட்டர் ரிங் ரோடு வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து மீஞ்சூரும் வரும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பொன்னேரி வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா அனுப்பம்பட்டு வரும். ஸோ இந்த 3 ரயில்வே ஸ்டேஷனுக்கும் நடுவில் தான் நம்ம சைட்டு போட்டிருக்கோம். இது வந்து மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்மளுக்கு 5 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். இதே அனுப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம வந்து இந்த சைட்டை போட்டிருக்கோம். அதனால வந்து சுற்றி டெவலப்மெண்ட் இருக்கும். நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்லேருந்து நம்ம வெளியில் ஒரு 300 மீட்டர் நம்ம வெளியில் வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொன்னேரி டு மீஞ்சூர் போகிற பைபாஸ் ஸ்டேட் ஹைவே இருக்குது நம்மளுக்கு. ஸோ நம்ம சைட்டை சுற்றி ஃபுல்லாக டெவலப்மெண்ட் தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இடம் பாருங்கள். இந்த சைட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.